ஜூலை இறுதியில் மீண்டுமாக பருவமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் அநேக இடங்கள்ல கனமழை தீவிரமாகுமா அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் சற்று குறைவாக காணப்படக்கூடும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பருவமழை நமக்கு தீவிரமாகாதா, ஏதோ ஓரிரு மாவட்டங்கள்ல மட்டும்தான் நமக்கு மழை வர மாதிரி தெரியுது, மற்ற மாவட்டங்கள்லாம் வானம் மேகமூட்டமும் லேசான வெயிலும் தான் காணப்பட்டு வருது, எப்போங்க தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு கனமழை வரும் அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வானிலை அறிக்கை முழுமையாக நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாநிலங்கள்ல ரொம்பவே கடுமையான மழை பொழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கர்நாடகா, கேரளா, வடக்கு ஆந்திரா, ஒரிசா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மாநிலங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல கடுமையாக பாதிக்கப்படும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு தான், பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இன்னும் நமக்கு மழை தொடர்ந்து இந்த மாநிலங்கள்ல நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இங்கெல்லாம் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் என்னங்க ஒரு சொட்டு கூட மழையை காணோம், நிறைய மாவட்டங்கள்ல வெறும் வானம் மேகமூட்டமா தானே இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தீங்க. ஆகவே அடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த மாநிலங்கள்ல தான் ரொம்பவே பருவமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவும் கடுமையாகவும் இருக்கும். மற்றபடி மற்ற மாநிலங்களிலும் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு எதனால இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு அப்படின்னா, வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு பக்கம் இந்த தாழ்வு பகுதி உருவாகி வடக்கு ஒரிசா பகுதிகளெல்லாம் ரொம்ப கடுமையான மழை பொழிவை ஏற்படுத்துச்சு. அதே போல ஒரிசா மாநிலங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பெய்தது. இதற்கான காரணம் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி ஒரிசாவுக்கு பகுதிகளில் கரையை கடந்ததை நம்ம பார்த்தோம். இதனால வடக்கு ஆந்திரா பகுதிகள், ஒரிசா, சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் தெலுங்கானா மாநிலங்களிலும் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்துச்சு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அதிக அளவு நமக்கு மழை எதுவும் இருக்காது அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். காரணம் இது நோக்கி நகரக்கூடிய திசை தான். ஒருவேளை இது தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்து நமக்கு கரையை கடந்திருந்ததுன்னா நிச்சயமாக அதிக அளவில் நமக்கு மழை கிடைச்சிருக்கும். ஆகவே எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் நமக்கு நேரடியாக தமிழ்நாட்டில் கரை கடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி பல நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் நமக்கு மழை குறைவாகவும் இப்ப சொன்ன இந்த மாநிலங்கள்ல அதிக அளவில் நமக்கு மழையும் கிடைச்சிருக்கு. ஆகவே வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாகவும் பல்வேறு மாநிலங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை, அதாவது ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மழை எல்லாமே எல்லா பகுதிகளிலும் பதிவாகியிருக்கு. சரி, எப்பங்க நமக்கு கனமழையாவது பதிவாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த மாத இறுதியில தான் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஜூலை மாத இறுதியில நம்ம கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதிகளில் தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். அப்போ அது வரைக்கும் மழையே இருக்காதா? அப்போ ஜூலை இறுதியில தான் நமக்கு மழை பொழிவா அப்படின்னா விட்டு விட்டு மிதமான மழை தொடரும். வரக்கூடிய ஜூலை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழையும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதற்கடுத்து வரக்கூடிய இந்த கடைசி நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள்ல பரவலாக கனமழை வாய்ப்புகள் பல்வேறு மாவட்டங்கள்ல அதிகரிக்கும் நம்ம தமிழ்நாட்டில். அடுத்தபடியா தற்போதைய வானிலை அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் எப்படிங்க, ரொம்ப அதிக மழை ஏதாவது இருக்குமா, இன்றைய வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆகவே நீலகிரி மற்றும் கோவை பகுதிகளில் மட்டும்தான் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல எல்லா மாவட்டங்களையும் போட்டுட்டு இருக்கீங்க, மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமா நம்ம இந்த வானிலை அறிக்கையில உங்களுக்கு சொல்றோம். இந்த இரண்டு மாவட்டங்கள் கவனமா இருந்துக்கோங்க, நீலகிரி இன்னொன்று கோவை. இந்த மாவட்டங்களிலும் இந்த மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை கொஞ்சம் தீவிரமா இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழையும். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள் குமரி, கன்னியாகுமரி, அதே போல இந்த தேனி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். ஆகவே இந்த மூன்று மாவட்டங்கள் நீலகிரி, கோவை தவிர்த்து தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பரவலாக இந்த மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அவ்வப்போது பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள், சிவகங்கையில கூட அவ்வப்போது இந்த லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை ஓரிரு இடங்கள்ல மட்டும் எதிர்பாருங்க. பரவலாக நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்கும். அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை வருமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை வருமானா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பில்லை. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் நமக்கு கனமழை பொறுத்தவரை ஒரே நாள்ல தீவிரம் அடையாது. ஆகவே ஒரு சில மாவட்டங்கள்ல இன்றைக்கு நமக்கு மழை வந்தாலும் பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஏற்கனவே சொன்னது போல இந்த மாத இறுதியிலையும் பரவலாக நீங்க மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. வடகிழக்கு பருவமழையா இருந்தா நமக்கு ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையில ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே விட்டு விட்டு மழையானது பதிவாகும். நிச்சயமாக இந்த ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல மீண்டும் கனமழையானது தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை இப்போ உடனே முடிவடையாது, செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்னும் நமக்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. அக்டோபர் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரம் வரைக்குமே கூட இந்த தென்மேற்கு பருவமழை சற்று நீடித்து காணப்படும். இருந்தாலும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்கும். ஜூலை ஆரம்பத்துல நல்ல ஒரு மழை கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த ஜூலை பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி எடுத்து பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சியில அதிக மழை பொழிவு, மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து நீடித்தது. இப்ப மறுபடியும் ஜூலை இறுதியில கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா பகுதிகளிலும் பரவலாக நம்ம கனமழை வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். ஆகவே எல்லா மாவட்டங்கள் இப்போ உள் மாவட்டங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை தான். அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு இந்த நீலகிரி, கோவை மட்டும்தான் அதிகப்படியான மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் எல்லா மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழை மட்டும் அதிகபட்சமா இருக்கும். இந்த கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூலை இறுதியில மட்டும் எதிர்பாருங்க.
ஆகவே நம்ம எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள். இப்ப சொன்னது எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்றபடி ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழையெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. இரண்டு மாவட்டங்கள் மட்டுமே பரவலாக கனமழையும் கிடைக்கக்கூடும். அடுத்தபடியாக காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தீவிரமான மழை பொழிவின் காரணமாக கிட்டத்தட்ட நமக்கு எழுபதாயிரம் கன அடிக்கு மேல நீர் திறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, ஒரு லட்சம் கன அடிக்கு மேல நீர் திறப்பு உறுதியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இப்போவே நமக்கு மேட்டூருடைய அணையின் நீர்மட்டம் பொறுத்த வரைக்கும் அறுபது அடிக்கு மேல போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லயே நமக்கு எண்பது அடியை வந்து சீக்கிரமா தொற்றும். அப்புறம் படிப்படியாக எண்பது முதல் நூறு அடி வரைக்கும் வேகமாக உயர வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் தான் நமக்கு இன்னும் வேக வேகமாக மேட்டூர் அணை பொறுத்த வரைக்கும் நிரம்ப போகுது. ஏன்னா அந்த அளவிற்கு நீர் வரத்தும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை தீவிரம் இருக்கும், எங்கெங்கெல்லாம் மழை குறைவாக இருக்கும்னு சொல்லி நீங்க எல்லா நாளும் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் எந்தெந்த தினங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் சீக்கிரமா இன்னும் ஓரிரு மாவட்ட ஓரிரு நாட்கள்ல நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த செப்டம்பர் மாதம் முடிந்து அக்டோபர் வரும் பொழுது நமக்கு வடகிழக்கு பருவமழையானது விரைவில் தொடங்க போகுது. இதன் காரணமாக மறுபடியும் நம்ம கடலோர மாவட்டங்கள்ல இந்த வருட முடிவுல அதிகப்படியான மழை பொழிவு. இப்போ எப்படி நம்ம மகாராஷ்டிரா, கர்நாடகாவை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ அதே போல தமிழ்நாட்டிலும் அதிக மழையினுடைய தீவிரமெல்லாம் இந்த வருஷம் இருக்கு. அதனால மழை ரொம்ப குறைவுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. வரக்கூடிய நாட்கள்ல அதிகப்படியான மழையும் நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.